கிறிஸ்தவர்கள் பிரியமானவர்களே, இந்த ஆசீர்வதிக்கப்பட்ட ஜனவரி மாதம் 29ஆம் நாளிலும் தினம் ஒரு இறைவாக்கின் வழியாக உங்கள் ஒவ்வொருவரையும் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. இன்றும் கூட நாம் தியானிக்கிற வார்த்தை திருப்பாடல் 2ஆம் அதிகாரம் 12ஆம் வசனம். அவரிடம் அடைக்கலம் புகுவோர் அனைவரும் பேறு பெற்றோர். ஆமேன். கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, நாம் ஒவ்வொருவருமே ஏதோ ஒரு அடைக்கலத்தில்தான் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். ஆனாலும் இந்த உலகத்திலே ஒரு சாரார் இருக்கிறார்கள், அடைக்கலத்திற்கென்று இடம் இல்லாமல் அகதிகளாக ஒரு நாட்டிலிருந்து வெளிநாட்டுக்கு போவார்கள். அங்கு அவர்கள் என்ன இடம் கொடுக்கிறார்களோ அங்குதான் தங்க வேண்டும். அங்கு ஏதோ ஒரு அடைக்கலம் அந்த அரசு கொடுத்தால் அந்த அடைக்கலத்திலே அவர்கள் வாழ்வார்கள். அதே போல பலாயிர கணக்கான அனாதை பிள்ளைகள் அனாதையாய் விடப்பட்டு பெற்றோர்களால் விடப்பட்டு இருக்கும் சூழ்நிலையிலே சில அமைப்புகள், கிறிஸ்தவ அமைப்புகள் மற்றும் தன்னார்வ தொண்டுகள் அவர்கள் கொடுக்கிற அடைக்கலத்தினாலே சில பிள்ளைகள் அடைக்கலத்தில் இருப்பார்கள். அவர்களுக்கு தேவையான உணவு, படிப்புகள் அவர்கள் மூலமாக வழங்கப்படும். ஆனால் எந்த அடைக்கலமும் இல்லாமல் சில பிள்ளைகள், சில பெரியவர்கள் இந்த உலகத்திலே வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். ஆகவே கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களை, அடைக்கலம் என்பது ஒவ்வொரு மனிதனுக்கும் தன்னுடைய வாழ்நாளின் பிறப்பு முதல் இறப்பு வரை ஒரு அவசியமான தேவையாக இருக்கிறது. இன்று கடவுள் நம்மை பார்த்து சொல்கிறார், என்னிடம் அடைக்கலம் புகுவோர் பேறு பெற்றோர். கடவுளுடைய செட்டைகளின் கீழாக நாம் அடைக்கலம் பெற்றோம் என்றால் போதும், நமக்கு என்னென்ன தேவைகளோ அந்த தேவைகளை கடவுள் நிவர்த்தி செய்து கொடுப்பார். நமக்கு உதவி தேவைப்படும் பொழுது அதற்கான மனிதர்களை கடவுள் அனுப்பிவிடுவார். நமக்கு எந்த நேரத்தில் ஆறுதல் தேவைப்படுகிறதோ அதற்கான தூதர்களை கடவுள் அனுப்பி நமக்கு ஆறுதல் சொல்லுவார். இந்த நாளிலும் இந்த செய்தியை பார்த்து கொண்டிருக்கிற அன்பு சகோதர சகோதரிகளே, உங்களுடைய வாழ்க்கையிலும் பல நேரங்களில் எனக்கென்று அடைக்கலம் புக ஒரு இடம் இல்லையே, எனக்கென்று ஆறுதல் சொல்ல ஒரு நபர் இல்லையே என்ற சூழ்நிலைகளுக்குள்ளாக நீங்கள் கடந்து வந்திருக்கலாம். ஆனால் இன்று கடவுள் உங்களை பார்த்து சொல்லுகிறார், எந்த மனிதர்களையும் நீங்கள் நம்ப வேண்டாம். இயேசு மகாராஜா உங்களுக்கு அடைக்கலம் தர அவர் ஆவலாயிருக்கிறார், அவர் சித்தமாயிருக்கிறார். ஆகவே அவருடைய பாதத்திலே நம்மை அர்ப்பணிக்கும் பொழுது அவர் நமக்கு தேவையான அடைக்கலத்தை கொடுப்பார். நாம் எந்த சூழ்நிலைகளிலும் துவண்டு போய் உட்கார்ந்து விடாதபடிக்கு கடவுளுடைய கரம் நமக்கு தேவையான ஆறுதலை கொடுக்கும்.
தேவையான ஞானத்தை கொடுக்கும், தேவையான தயவை கொடுத்து நம்மை அருமையாக ஆசீர்வதிக்கும். ஆமேன். இந்த நாளிலும் இந்த வார்த்தையை நம்முடைய உள்ளத்திலே பதிப்போம். இந்த வார்த்தை ஒன்றே நமக்கு போதும். நாம் எந்த சூழ்நிலையில் கஷ்டத்தில் நின்று கொண்டிருந்தாலும் கடவுள் எனக்கு அடைக்கலமாக இருக்கிறார், ஆகவே நான் பேறு பெற்றவனாய் இருக்கிறேன் என்று நீங்கள் விசுவாச அறிக்கை இடுங்கள். அப்படி செய்யும் பொழுது, நீங்கள் ஜெபிக்கும் பொழுது கடவுள் உங்களுக்கு அடைக்கலத்தை கொடுத்து உங்களுடைய தேவைகளெல்லாம் சந்தித்து உங்களை ஆற்றி தேற்றி அரவணைப்பார். ஆமேன். நாம் ஜெபிப்போமா? அன்புள்ள இயேசு மகாராஜாவே, எங்கள் அன்பு தகப்பனே, இந்த ஆசீர்வதிக்கப்பட்ட புதிய நாளுக்காக உமக்கு கோடான கோடி நன்றி அப்பா. இந்த நாளிலும் நாங்கள் பெற்றுக்கொண்ட இந்த இறைவாக்கின்படியாகவே இயேசப்பா, நாங்கள் உம்மிடம் அடைக்கலம் புகுவதற்காகவே உமது பாதங்களிலே விழுந்து எங்களை சமர்ப்பிக்கிறோம். எங்களுடைய எல்லா பாவங்களையும் நீக்கி நீர் எங்களுக்கு அடைக்கலம் தர நீர் சித்தமுள்ளவராய் இருக்கிறீர். அதற்காக உமக்கு கோடி கோடி நன்றி செலுத்துகிறோம் அப்பா. இன்றும் தன்னுடைய பிறந்த நாள் மற்றும் திருமண நாளை கொண்டாடும் உமது பிள்ளைகள் ஒவ்வொருவரையும் தகப்பன் எல்லா நன்மைகளினாலும் நிரப்பி ஆசீர்வதித்திட அர்ப்பணித்து ஜெபிக்கிறோம். இயேசு கிறிஸ்துவின் விலையேறப்பட்ட நாமத்திலே ஜெபிக்கிறோம் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன். கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, இன்று நாம் கடவுளின் அடைக்கலத்தை பெற்றுக் கொண்டிருக்கிறோம். பேறு பெற்றவர்களாக கடவுள் இன்று நம்மை ஆசீர்வதித்திருக்கிறார். ஆகவே மகிழ்ச்சியாக இருங்கள், சமாதானத்தோடு இருங்கள். எல்லாவற்றையும் கடவுள் உங்களுக்கு நேர்த்தியாக செய்து கொடுப்பார். ஆமேன். Thank you.